வணக்கம், இது Tamil Voice, நான் உங்கள் Banu. செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொன்னார் பார்த்தீங்களா, நான் பத்து நாள் டைம் தரேன், அதுக்குள்ள நீங்க முடிவெடுத்து ஆகணும் அப்படின்னு செப்டம்பர் அஞ்சு சொன்னார். இன்னைக்கு செப்டம்பர் பதினஞ்சு, பத்து நாள் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு பத்திரிகையாளர் மீட்டிங்ல அவர் ஏதோ பரபரப்பா பேச போறாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பேசின வீடியோல ரொம்ப தெளிவாக சொன்னேன், செங்கோட்டையன் அவர்கள் பத்த வைக்கும் போது தான் அது ஏதோ பெருசாக வெடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசியில் அது புஸ்வானமாக முடிஞ்சிடும், அப்படிதான் இதுவும் முடியும். நான் இதுக்கு முன்னாடி பேசின வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு பத்திரிகையாளர் மீட்டிங்கில் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சிக்கு எது நல்லது அதுதான் சொன்னேன், எல்லாரும் ஒன்று சேர்ந்தா கட்சிக்கு நல்லது. எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அம்மையார்களும் வளர்த்து விட்ட இந்த கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று இப்போ உட்காரணும்னா, ஆட்சியில் உட்காரணும்னா நான் சொல்கிறது கேட்கணும். அப்படி கேட்க மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. தொண்டர்களோட மனநிலை, அப்புறம் பொதுமக்களோட மனநிலை, எல்லா மனநிலையும் என்னவா இருக்குன்னா அதிமுக ஒன்றிணைனோம் அப்படின்னு தான் இருக்கு. ஆனால் எனக்கு அதெல்லாம் முடியாது, நான் பிடிச்சதே புடிவாதன்னு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியட்டும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக ஏதோ ஒன்று பேசிட்டு போயிட்டார். ஆக செப்டம்பர் பதினஞ்சு அவர் எந்த இதுவும் பண்ணலை. ஏன் பண்ணலை அப்படின்னா மேல் இடத்துல இருந்து எந்த உத்தரவும் வரல, ஸ்கிரிப்ட் வரல, எழுதிட்டு இருக்கவங்க இன்னும் எழுதிட்டு இருக்காங்க. ஏன்னா மாறி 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 இங்கேருந்து போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சு என்ன பண்றது என்ன பண்றதுன்னு, அதாவது ஏற்கனவே அதிமுக நாலா மூணா அஞ்சா உடஞ்சிருக்கு. ஒன்று டிடிவி தினகரன் குரூப், அவர் வெளியேறும்போது பத்த வச்சுட்டு போயிட்டார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எடப்பாடி அவர்களை சிஎம்மா ஏற்றுக்க முடியாது, நீங்கள் அவரை தவிர வேற யாரை வேணாலும் சிஎம்மா போடுங்க, நான் ஏற்றுக்கிறேன், இல்லையா நான் கூட்டணி விட்டு வெளியே போகிறேன். இந்த தமிழ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா சரி, முன்னாடி எல்லாம் பொண்ணு லவ் பண்ணிச்சுன்னா ரோட்டில் போகிற பிச்சைக்காரனை கூட கூப்பிட்டு வந்து மாப்பிள்ளைன்னு சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் இவனை மட்டும் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு அப்படி பொண்ணோட அப்பா சொல்லுவார். அந்த மாதிரி இவர் வந்து சொல்லிட்டு போயிட்டார், நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இவர் தான் சிஎம்னு சொல்லுங்க, அதாவது அதிமுகவுக்கு சிஎம் கேண்டிடேட்னு இவர் சொல்லுங்க, ஆனால் எடப்பாடியை மட்டும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியேறும் போது இன்னொரு ட்விஸ்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, நயினார் நாகேந்திரன் நடவடிக்கை சரியில்லை, அண்ணாமலை தான் சரியா இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டார். ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன், செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அதனால பொறுத்து இருந்து பாருங்க. அவருக்கு என்னன்னா ஏதோ ஒரு கட்சியில ஏதாவது ஒரு சீட்டு கொடுத்தா போதும் அப்படின்ற மனநிலையில ஓபிஎஸ் அவர்கள் இருக்காரு. மூணாவதா செங்கோட்டையன் அவர்கள், அவர் வந்து பத்து நாள் டைம் கொடுத்து பார்த்தாரு. பத்து நாள் எதுக்கு பான்ட்டு அடுத்த நாளே அவரை வந்து கட்சியில இருக்க முக்கிய பொறுப்புகளை இருந்து நீக்கியிருக்காங்க. இன்னும் கட்சியோட அடிப்படை தொண்டர் அப்படின்ற அந்த இடத்துல இருந்து அவரை நீக்கல, ஆனா கட்சியில இருக்கக்கூடிய எல்லா முக்கிய பொறுப்பையும் புடுங்கிட்டு விட்டுட்டாரு செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி அவர்கள். அவருக்கு சப்போர்ட் பண்ற, செங்கோட்டையன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வாண்டடா வந்து நாங்களும் ரிசைன் பண்றோம் அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு சசிகலா அம்மையார் அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் அப்படின்றதுக்காக பிரஸ் மீட் வச்சு பயங்கரமா, அதாவது இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி போட்டதுலாம் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு அவங்க ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ கத்துக்கோங்க, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த அம்மா பாருங்க, ட்ரம்ப் ஐம்பது பர்சன்ட் வரி போட்டதெல்லாம் பேசுறாங்க. ஒருத்தர் வேன் மேலே ஏறி நின்றுட்டு பேசுறதையே பேசிட்டு இருக்காரு, அவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியும், அதை விட்டு தள்ளுங்க. ஸோ இப்படி கட்சி நாலா அஞ்சா உடையுது பார்த்தீங்களா? அப்படி உடைஞ்சாலும் இவங்க போய் பஞ்சாயத்து நிற்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் தான். சரி, இவங்களாவது கட்சியில இத்தனை நாள் ஒரு எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்தேன், ஜெயலலிதா காலத்துல இருந்து இருந்தேன், இந்த கட்சியோட ஆரம்பத்துல இருந்து இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் ஜெயலலிதா அம்மையார் இறந்த உடனே இங்கே ஒருத்தவங்க ட்ரெண்டாக வச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஃபேராக கொஞ்சம் உடம்பா வா வாகா இருக்கிறாங்களோ அவங்களாம் அந்த அம்மையார் மாதிரியே பொட்டு வச்சுட்டு நான் அவங்களுடைய மகள், நான் அவங்களுடைய மகள்னு கிளம்பி வந்துடுவாங்க. இப்படி அப்படி இதில் ஒரு மகள் தான் வந்து இன்னைக்கு கிளம்பி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் அமித்ஷாவை போய் நேரடியாக சந்தித்தேன், சந்திச்சு கட்சி வந்து இப்படி நாலா மூணா உடஞ்சிருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவர் வந்து என்னை வந்து இந்த கட்சி ஒன்றுபடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அப்படி பாடுபடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சு வச்சாரு அப்படின்ற தகவல் வெளியானது. வந்து அமித்ஷாவுக்கு வந்த சோதனை காலம் பார்த்தீங்களா? ஒரு நாட்டுடைய உள்துறை அமைச்சர் யாரெல்லாம் சந்திச்சு என்னெல்லாம் பேச வேண்டியது இருக்கு ஒரு கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்காக. ஆனாலும் அவ்வளோ சாதாரணமாக அந்த பெண்மணியை நம்ம எடை போடக்கூடாது. அதாவது ஜே ஜெயலட்சுமி, அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய மகள் நான் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து அமித்ஷா ஏன் சந்திச்சாரு? இவங்க சசிகலா அம்மையாருடைய சொத்துக்கு பினாமியா இருந்திருக்கிறாங்க. ஸோ அதை பின்னாடி வச்சு ஏதோ பிளான் வந்து போயிட்டு இருக்கு. ஒன்று சொத்தை ஆட்ட போடுவோம், இல்லை அந்த சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை காரணம் காமிச்சு சசிகலா அம்மையை டம்மியா ஆக்கி உள்ள உட்கார வச்சிடலாம். தம் அம்மா உங்களுக்கு ஒரு ஃபைல் ரெடி ஆயிடுச்சு, நாங்களாம் சொந்த கட்சிக்கார அண்ணாமலைக்கு ஃபைல் போடுறாங்க, நீங்களாம் எந்த மூலைக்கு அப்படின்ட்டு அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஃபைல் போட்டு வைக்க முடியுமா, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடக்கி உடக்கி உட்கார வைக்கிறதுக்கு ஃபைல் போட முடியுமான்னு இந்த அம்மா கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஆனால் அந்த அம்மா, அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய மகள் சொல்லிக்கூடிய ஜே ஜெயலட்சுமி அவர்கள் வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிந்து இருக்கிற நாலாக ஐந்தாக உடைந்து இருக்கிற அதிமுகவை நான் ஒன்றுபடுத்தணும், அதுக்கான வேலையில நீங்க இறங்குங்க அப்படின்ற தகவல் அவர் எனக்கு சொல்லி அமைச்சிருக்காரு அமித்ஷாஜி. ஆனா உண்மைக்குமே அமித்ஷா அவர்கள் என்னன்னா தலையில துண்டு போட்டு உட்காராத நிலைமை. டே உங்க கூட கூட்டணி வச்சது ஒரு தப்பாடா, நானும் எவ்வளோ கட்சியை உடைச்சிருக்கேன், ஆனா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே அடிச்சுட்டு மாண்டுட்டு போற கட்சியை எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு ஸ்கூல் பிள்ளைங்க எல்கேஜி பிள்ளைக்கு பஞ்சாயத்து பண்ற மாதிரி பண்ண வேண்டியது இருக்கு, எதுக்குடா உங்களுக்கு வேணாம், நான் இங்க எனக்கு ஆயிரம் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. நான் இப்போ அமித்ஷா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ல எல்லை பாதுகாப்பு சரியில்லை, உள்ள வந்து இந்த மாதிரி பயங்கரவாதிகள் வந்து சுற்றுலா பயணிகளை அடிச்சுட்டு போயிட்டாங்க, உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது, இது யார் பொறுப்பேற்றுக்கிறாங்கன்ற அந்த பிரச்சனை. பத்தாவதுக்கு இப்போ நேபாளில் வர இந்த மாதிரி டூ கே கிட்ஸ்லாம் இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பிரதமரே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு அங்கே பிரச்சனை போயிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ நேபாள் பிரச்சனை அப்படின்னும் போது அதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா நேபாள்ன்றது நம்மளுடைய பக்கத்து நாடு. ஸோ அங்கேருந்து இங்கே அந்த பிரச்சனை பரவறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்மளுடைய எல்லையில ஒரு பிரச்சனை நடக்கும்போது உள்துறை அமைச்சகம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா எப்போ இருந்தாலும் பக்கத்துல நாட்டில் நடக்கிற அந்த பதற்றம், அதாவது நம்ம பார்டரை ஷேர் பண்ணிக்கிற ரொம்ப நெருங்கிய நாடு நேபாள், அங்கே இருக்கிற பதற்றன்றது இங்கே வரக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்ற அந்த ஒரு பயம் வேற. ஸோ இப்போதான் இவங்க வந்து எஸ்ஐஆர் மூலயமா நாங்கள் வெளி நாட்டில இருந்து வந்து இங்க ரொம்ப காலமா தங்கிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி எஸ்ஐஆர் மூலமா பல லட்ச வாக்காளர்கள் உள்நாட்டிலே இருக்க அவங்களுடைய வாக்கே இல்லைன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க நேபாளிலேருந்து புதுசாக வந்து அவங்கள எப்போ நான் கண்டுபிடிச்சி எப்போ நான் நீக்கி இதெல்லாம் நடக்கிற கதையா அப்படின்னு அது ஒரு பிரச்சனை அவர் போயிட்டு இருக்கு. சார், நான் இந்த மாதிரி நாட்டில் பல முக்கியமான பிரச்சனைகள்லாம் எனக்கு போயிட்டு இருக்கு. நானே இங்கே வந்து இந்த இந்தியா மல்லு கட்டிட்டு இருக்கேன். பத்தாவதுக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வேறு வருது செப்டம்பர் பதினேழு மோடி அவர்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை நான் ஹேண்டில் பண்ணோம். இப்படி எனக்கே பல பிரச்சனை இருக்குது. ஏன்டா என் உயிர் எடுக்கிறீங்க? ஏதாவது முடிவு தான் எடுத்து தொலைங்க. அடிமை ஆகுறதுன்னு ஆகிப்போச்சு. இப்போது இப்போ நீங்கள் ஒன்று சேர்ந்து என்ன பண்ண போறீங்க? பாஜக கூட்டணியை முறிச்சிட்டு தனியாக போக போறீங்களா? இல்லை, அப்படி போகிற மாதிரி தான் அமித்ஷா கிட்ட பஞ்சாயத்துக்கு போக மாட்டீங்க. அடிமையாக தான் ஆக போறீங்க. அடிமையான ஆக போறதுன்னு முடிவாயிருச்சு. அது தனித்தனியாக ஆனானா ஒட்டுமொத்தமாக ஆனான ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு பஞ்சாயத்தம் பண்ணிட்டு இருக்க முடியும். ஒட்டுமொத்தமாக வாங்க, அடிமை சாசனம் எழுதி கொடுங்க, எழுதி கொடுத்துட்டு போகிற வழியை பாருங்க. இதை விட்டு ஒரு ஒருத்தராக வந்து இப்போ பாருங்க, நேற்று கூட ஒரு ஜெயலலிதாவுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பஞ்சாயத்துக்கு வருது. இதையெல்லாம் நான் சமாளிப்பேனா? இல்லை பத்தாவதுக்கு எங்கள் இதுலேயே ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. அதாவது பாஜகக்குள்ளேயே ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. அண்ணாமலையா நயினார் நாகேந்திரன் இல்லை அந்த பஞ்சாயத்து பார்ப்பனா, இல்லை நான் உள்துறை அமைச்சருக்கான வேலை பார்ப்பனா? அதை நான் ஏற்கனவே பார்க்கறது இல்லை. இருந்தாலும் சூழ்நிலை கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கிறதுனால அந்த உள்துறை அமைச்சர் அப்படின்ற வேலையை நான் பார்த்தாகணும் இல்லையா? அதை நான் பார்ப்பேனா? ஏன் இப்படி இப்படி மாற்றி மாற்றி ஏன் வரீங்க பஞ்சாயத்துக்கு? அதை ஒரேடியாக செங்கோட்டையன் அவர்களே சொல்லியிருக்காரு. நீங்கள் கொடுத்த ஸ்கிரிப்டை தான் நாங்கள் பண்ணேன். நீங்கள் எனக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவி வாங்கி தரேன், நீங்கள் உங்கள் பேச்சு கேட்டு நான் இன்னைக்கு பத்து நாள் டைம் கொடுத்து எனக்கு இல்ல உள்ளதும் போச்சு அப்படின்ற மாதிரி உள்ள பதவியும் பிடுங்கி விட்டாங்க. பேசி பஞ்சாயத்து பண்ணி ஏதாவது ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொன்னோடனே இங்கே டெல்லியிலேருந்து கால் போயிருக்கு எடப்பாடி அவர்களுக்கு. எடப்பாடி அவர்களுக்கு வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தா, உடனடியாக கிளம்பி நீங்கள் டெல்லிக்கு வாங்க, பேசி ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாகணும். ஏதோ இது வரைக்கும் உங்களோட உட்கட்சி பூசல் உங்களோட முடிஞ்சிடும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் இது வரைக்கும் அதில் நீங்கள் முடிவு எடுத்த மாதிரி தெரியல. ஆனால் போகிற போக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போகிற போக்கில் அவங்க தான் அதிமுகன்னு ஆயிடுவாங்க போல இருக்கு. ஸோ நீங்கள் ஒத்து வராத பட்சத்தில் நாங்கள் அந்த டீமை வந்து அதிமுகன்னு அறிவிக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிட்டு இருக்கோம். ஒன்று நீங்கள் அவங்கள ஏற்றுக்கோங்க, இல்லை நீங்கள் கிளம்பிட்டு அவங்கள வச்சு நான் அதிமுக பிராண்ட் இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற பிரச்சனை ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. ஸோ எடப்பாடி அவர்களை கூப்பிட்டு ஃபைனல் வார்னிங் பண்ணுறதுக்காக தான் அமித்ஷா அவர்கள் கூப்பிடுறாங்க அப்படின்ற, அதாவது இந்த ஃபைனலாக ஒரு முடிவு எடுங்க. யா ஒன்று சேர்றீங்களா இல்லையா, இல்லை பிரிஞ்சு போறீங்களா, பிரிஞ்சு போகிறதா யார் போறீங்க, எங்க கூட யார் கூட்டணி வைக்கிறீங்க, கூட்டணி வைக்கிறவங்களுக்கு ரெட்டை இல்லை, கூட்டணி வைக்காதவங்க வெளியே போயிடுங்க அப்படின்ற மாதிரியான சில முக்கிய பிரச்சனைகளை பேசி முடிவெடுத்து இந்த எல்கேஜி குழந்தைங்களெல்லாம் ஓ சமாதானப்படுத்தி ஆளுக்கு ஒரு லாலிபாப் மாதிரி ஆளுக்கு ஒரு போஸ்டிங் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற முடிவுக்கு பாஜகவே போயிடுச்சு. போல எனக்கு தெரிஞ்ச இந்தியாவிலே பாஜக தான் மற்ற கட்சியை வந்து திணறடிக்கும். ஆனால் பாஜகவையே திணறடிக்கிறாங்கன்னா அது நம்ம அதிமுக கட்சியாக தான் இருக்கும். தனித்தனியாக போய் நை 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 நைன்னு பண்ணி இன்னைக்கு இந்த அம்மாவெல்லாம் ஜெய ஜெயலட்சுமி எல்லாம் சந்திச்சு அந்த அம்மாவை கலந்து பேசி அதிமுக ஒன்று சேர்றதுக்கு நீங்க வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு அந்த அம்மாவெல்லாம் கன்வின்ஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு அமித்ஷா அவர்கள் நல்ல பெருமை. அதிமுகவில் இருக்க செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன் அப்படின்ற அந்த அஞ்சு டீமுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். இது இல்லாமல் எடப்பாடி அவர்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, பெரிய கூட்டணி வருது, பெரிய கூட்டணி வருது, மகா கூட்டணி, வலுவையான கூட்டணி அப்படின்னு. அந்த மாதிரி எந்த கூட்டணியும் வந்து சேர்ந்த மாதிரி தெரியல.
இப்போ அந்த பக்கம் ஒருத்தர் சொன்னார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, எங்க கூட யாராவது கூட்டணிக்கு வந்து சேருங்க அப்படின்னு முதல்ல அவர் ஓப்பனா டெண்டர் விட்டாரு. ஆனா அங்கேருந்து இப்போ விஜய் அவரோட மைண்ட் வாய்ஸ் என்ன, ஏன்டா உங்களுக்குள்ள அஞ்சு பேர் அடிச்சுக்கிறீங்க, ஒருத்தராவது இந்த பக்கம் வாங்கலைன்னா நான் தான் ஆட்சியிலும் பங்கு தரேன் அதிகாரத்திலையும் பங்கு தரேன் அப்படின்ற, ஆனா இது வரைக்கும் இந்த பக்கம் தலையை காட்ட மாட்டீங்களே, உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறீங்க, அந்த கட்சியிலேருந்து உடச்சிட்டு வெளியவாது வருவீங்க, தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவீங்க, இல்லை என் கட்சியிலேயாவது வந்து சேருவீங்க பார்க்குறேன், அதையும் செய்ய மாட்டீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு அவரு ஒரு பக்கம் அதிமுகவை பார்த்து கதறிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இதை இதெல்லாம் வந்து கட்சி சார்ந்த பிரச்சனை. அதாவது தனி டீம் ஆஃப் போகிறாங்களா, இல்லை ஒன்றா ஆக போகிறாங்களா, இல்லை வெளியே போனவங்க யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, அப்படி கூட்டணி வச்சா யார் முதல்வர் யார் துணை முதல்வர், அந்த பிரச்சனைலாம் ஒரு பக்கம். புதுசாக இன்னொருத்தங்க கிளம்பியிருக்காங்க. ஜெயலலிதா ஆவி இன்னும் வந்து இங்கேயே தான் இருக்குது, இந்த பூமியிலே தான் சுற்றிட்டு இருக்கு. யாருக்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மையார் வந்து காட்டுறாங்க. இந்த அம்மையாரோட உடம்புல தான் ஜெயலலிதா அம்மையார் வாடகை இருக்காங்க. ஏன் அவங்க காலி பண்ணிட்டு போகலன்னா, இவங்களை அதாவது ஜெயலலிதா அம்மையாரை துரோகம் பண்ணாங்க இல்லையா, அந்த துரோகிகளெல்லாம் வந்து அழிச்சிட்டு பழி வாங்கிட்டு தான் இங்க இருந்து பூ உலகை விட்டு அந்த உலகுக்கு போவேன் அப்படின்னு அந்த அடத்தோட அந்த அம்மா ஆவி அந்த அம்மா உடம்புல இருக்கான். இதுக்கு வந்து வரம் வேற வாங்கிட்டு வந்திருக்காங்களா, எங்கன்னா நரசிம்மர் கிட்ட இருந்து வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்களா ஜெயலலிதா அம்மையார். இங்க இருந்து செத்த பிறகு நேரா போய் நரசிம்மர் கிட்ட போய் எனக்கு இத்தனை நாள் பர்மிஷன் கொடுங்க, கிட்டத்தட்ட எட்டு வருஷம் மேல ஆயிடுச்சு, அத்தனை வருஷம் வரையும் பழி எனக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க இந்த அம்மா உடம்புல இருக்கிறதுக்கு, அது பழி வாங்கினோடனே நான் காலி பண்ணிட்டு நேராக இங்கே வந்துடுறேன் அப்படின்னு பர்மிஷன் வாங்கிட்டு அந்த அம்மா உடம்புல இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு குண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது அதிமுகக்குள்ள ஒண்ணுமே புரியல, மண்டையை பிச்சுக்க வேண்டியதா இருக்கு. ஒன்று இருக்கு, இல்லை இல்லை அப்படின்ட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணாம இப்படி அடிச்சுக்கிறாங்க. ஆ ஓ எனக்கு தான் உனக்கு தான் சீட்டு அப்படின்னு. ஆனால் உலகத்திலேயே தங்கச்சி பிரச்சனையை இன்னொரு கட்சியோட ஆள்கிட்ட போய் ஐயா பஞ்சாயத்து பண்ணி கொடுங்க ஐயா சொன்ன கட்சி ஒரே கட்சி அதிமுக கட்சியாக தான் இருக்கும். அதாவது அதிமுகல என்ன மாற்றம் வந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்துக்கான மாற்றம் மட்டும் வரல அப்படின்னு தான் சொல்லணும். எந்த விஷயத்துக்கு மாற்றம் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் ஓப்பனாக சொல்லிட்டு போகலாம்ல, நான் அமித்ஷாவை தான் பார்க்க போறேன் அப்படின்னு. ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை நான் வந்து சிபி ராதாகிருஷ்ணன், எங்க கொங்கு மண்டலத்துலேருந்து ஒரு சிங்கம் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆயிருக்கு, அதை வாழ்த்துறதுக்காக நாங்கள் போயிட்டு இருக்கேன். எல்லாம் சிங்கம் தான், சிங்கம் புலி கரடி தான், ஒருத்தருமே மனுஷன் கிடையாது. ஒருத்தர் சொல்லுவார் நான் சிங்கம் வேட்டைக்காக தான் வெளியே வரும் சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு அவர் சொல்லுவார். கொங்கு மண்டலத்துலேருந்து வந்த சிங்கம் அப்படின்னு. யாருமே மனுஷன் இல்லையா, எங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு ஒரு மனுஷன் கூடவா கட்சிகள்ல இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அதிமுகவுடைய டைலாகும் விஜய் அவர்களுடைய தாவேக்காவுடைய டைலாகும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து வைஸ் பிரசிடென்ட்டா பதவி ஏற்றுக்கிட்டார் இல்லையா, அதுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக நான் இங்கேருந்து டெல்லி புறப்படுறேன் அப்படிதான் சொல்லிட்டு போவாங்க. அங்கே போய் பார்த்தா என்னன்னா, அமித்ஷா அவர்கள் வீட்டில் போய் விருந்து சாப்பிட்டு என்னென்ன பண்ணலாம், தொகுதி பங்கீடுக்கு என்ன இருக்கு, பாதி பாதி பிரிச்சுக்கலாம், இல்லை மொத்தமாக எங்களுக்கே கொடுத்துட்றீங்களா அப்படின்ற அந்த பிரச்சனை, கூட்டணி ஒன்று சேர்த்துக்கிறீங்களா சேர்த்தலையா அப்படின்ற அந்த பிரச்சனைலாம் பேசிட்டு அண்ணன் சொல்லி அனுப்புவார், ஜி சொல்லி அனுப்புவார், இதான் நான் சொன்ன டைலாக், இதுலேருந்து அச்சு பிசுனாம அப்படியே பேசணும், ஒப்பிங்க புரியுதா, போயிட்டு வா அப்படின்னு பே மந்திரிச்சு விட்டு அனுப்புவார். இங்கே வந்து அவரும் அதே ஒப்பிப்பாரு அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லிட்டு போனாரு? கட்சி ஆஃபீஸ் திறக்க போறேன், பார்க்க போறேன் அப்படின்னு போனாரு. ஆனா அமித்ஷா அவர்கள் வீட்டுக்கு பன்னெண்டு மணிக்கு போனார் நைட். இதே மாதிரிதான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல என்ன சொன்னார், நான் சுவாமி கும்பிட போறேன் அப்படின்னாரு. எங்க போய்? அமித்ஷா அவர்கள் வீட்டுல போய் சாமி கும்பிட்டு இருக்காரு கடைசியில. இப்போ மூணாவது திருப்பி இவர் டெல்லிக்கு பயணப்படுறாரு. எதுக்குன்னு கேட்டால் சிபி ராதாகிருஷ்ணன் பார்க்க போறேன் அப்படின்னாரு. ஆனா எங்க போய் பார்ப்பாருன்னா அமித்ஷா அவங்க வீட்டுல போய் பார்ப்பார். ஸோ இந்த ஒரு கொள்கையில இருந்து மட்டும் நீங்க மாறல அப்படின்றதுல நான் நம்ம வந்து அதிமுகவை பாராட்டும். பொய் சொல்றதுல எந்த கொள்கையில யாருக்குமே எந்த வேறுபாடுமே இல்லை. அடிச்சு விடுற பொய்யை அடிச்சு விடுறதுன்னா அது அவங்களுக்கு கை வந்த கலை, அந்த அளவுக்கு அழகா பொய் சொல்லுவாங்க. ஸோ டெல்லிக்கு நாளைக்கு போறாரு எடப்பாடி அவர்கள். அங்கே அமித்ஷா அவர்கள் என்ன சொல்ல போறாரு, ஏது சொல்ல போறாரு, இங்கே வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு அதிமுக தொண்டர்களை நினைக்கும் போது தான் ரொம்ப பாவமா இருக்கு. எப்படி எப்படியெல்லாம் நம்மளை வச்சு போட்டு பெரட்டி எடுக்கிறாங்க. எதுக்கு தான் ரியாக்ஷன் பண்றது, யாரு தான் நம்ம தலைவர், யாருக்கு தான் தேர்தலுக்கு உழைக்கிறது, ஒண்ணுமே புரியல. எதா முடிவெடுங்க, தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் ரெட்டலை வேற யாருக்குன்னு முடிவாகல, என்ன பண்றதுனே தெரியாம அவங்கவுங்க தலையில துண்டு போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பார்ப்போம், டெல்லி பயணர்கள் வந்து ஏதாவது அதிமுகவுடைய இந்த இடியாப்ப சிக்கலுக்கு ஏதாவது பிரச்சனை தீர்வு வருதா அப்படின்றத பார்ப்போம்.